இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Veg Biryani எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதோட நான் தயிர் பச்சடியும் காம்பினேஷனாக செஞ்சுருக்கேன். அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் Veg Biryani செய்வதற்கு இரநூறு கிராம் பாஸ்மதி அரிசியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அடுத்து எல்லா காய்கறிகளையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, பட்டாணி, முட்டைக்கோஸ், கொடமிளகா, மீல் மேக்கர் இதெல்லாம் சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வெங்காயத்தை சின்ன சின்னதாக நீளமாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மிளகாவை வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியையும் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன். அதில் மசாலா பொருளை போட போகிறேன். பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை, அன்னாசி முக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து வெங்காயத்தை போடுறேன். மிளகா எல்லாத்தையும் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா செவக்க வதங்கி வரணும். நல்லா செவந்து வந்தோடனே நான் இஞ்சி பூண்டு மிளகாவை அரைச்சி அந்த விழுதையும் அதோடு சேர்க்குறேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு அரைச்சிருக்கேன். மிளகாய் கீரியும் போட்டிருக்கேன், அரைச்சும் போட்டிருக்கேன். இப்போ ஒவ்வொரு காய்கறிகளாக போட வேண்டியதான். முதல்ல பட்டாணி, பீன்ஸு, கேரட், கொடமிளகா, முட்டைக்கோஸ், cauliflower, meal maker, carrot, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு வதக்குறேன் கொஞ்ச நேரம். அடுத்து தக்காளியையும் சேர்த்துற வேண்டியதுதான். அடுத்து மிளகா வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சப்பொடி, தனியா பொடி அரை டீஸ்பூன், கரம் மசால் பொடி, ஜீரக பொடி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நான் மிளகா போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக காரப்பொடி குறைச்சிருக்கேன்.
இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பாசுமதி அரிசியை சேர்த்தாச்சு. அதையும் கொஞ்சம் நேரம் வதக்குறேன். இப்போ கொத்தமல்லியை மேலாக்கில் தூவியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ விசில் போட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கட்டியான தயிரை ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு காயப்பொடி போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன் ரைத்தாவுக்கு. சூப்பரான Raitha ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டுற வேண்டியதுதான். தால்சம் போடுறது உங்கள் இஷ்டம். இப்போ சூப்பரான Raitha ரெடி ஆயிடுச்சு. எப்போ நம்ம சாப்பிட போகிறோமோ அதுக்கு முன்னாடி நீங்கள் Raitha ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா தண்ணி விட்டுரும், கட்டியாக இருக்காது. இப்போ சூப்பரான வெஜ் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இதை பத்து நிமிஷம் நீங்கள் வந்து ஆற வச்சிங்கன்னா உதிர் உதிராக சூப்பராக கிடச்சிரும். உடனே நம்ம கிண்டினோம்னா அது உடஞ்சி போயிடும் சாதம்லாம். இப்போ கொத்தமல்லியை நான் தூவிட்டேன் மேலாக்கில். நான் வெங்காயத்தை எண்ணெயில் பொரித்து அந்த வெங்காயத்தையும் நான் போட்டிருக்கேன். பொரித்த வெங்காயத்தையும் போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனை வச்சு நீங்கள் கிண்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உடையாமல் வரும் அரிசி சாதம். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றுறேன். இப்போ சூப்பரான சுவையான Veg Briyani ரெடி ஆயிடுச்சு. காம்பினேஷனாக ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த Veg Briyani இருக்குல்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். செஞ்சு எல்லோரும் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.